வணக்கம், இது NammaSeithi channel. திருநங்கையருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்க அரசு அறிவித்துள்ளதாக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். சென்னை செங்குன்றம் அடுத்த மோரை ஊராட்சி புதிய கன்னியம்மன் நகரில் நேற்று இரவு வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் தொகுதி எம்எல்ஏவுமான S.SUdharsanam, மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திருச்சி சிவா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா பேசும்போது, திருநங்கையர்கள் கல்லூரிக்கு படிக்கச் சென்றால் அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்க தமிழக அரசு அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதே தமிழக அரசின் உயர்ந்த நோக்கமாகும் என குறிப்பிட்டார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய போது அதற்குரிய அடிப்படை தகுதியாக ஒன்று மட்டும்தான் சொன்னார். அந்த பெண்கள் எட்டாவது வரை படித்திருக்க வேண்டும் என்று. ஏன் என்று சிலர் கேட்ட நேரத்தில், இதை பெறுவதற்காவது அவர்கள் எட்டாவது வரை படிக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தின் காரணமாக என்று அவர்கள் சொன்னார்கள். காரணம், ஒரு ஆண் கல்வி கற்றால் அவர் உயர முடியும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்கிறார் என்றால் அந்த குடும்பமே உயரும். திருநங்கையர்கள் கல்லூரி படிக்க சென்றால் அவர்களுக்கும் அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் தரப்படும் என்ற புரட்சிகரமான அறிவிப்பு இன்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், சமுதாயத்தில் இருக்கிற மக்களை மேல்தட்டுக்கு கொண்டு வர வேண்டும்.
கூட்டத்தின் முடிவில் இளைஞரணி நிர்வாகி க. இளமாறன் அவர்கள் நன்றி கூறினார். கூட்டத்திற்கு வந்த அனைவரையும் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோ. தயாளன் வரவேற்றார்.